வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நாம் காண இருப்பது சில நாட்களுக்கு முன்பு ஒரு இளைஞனின் மறைவு பற்றி, காணாமல் போனது பற்றி எமது செய்தியிலும் நாம் பதிவிட்டிருந்தோம். அது தொடர்பான மேலதிகமான விடயங்களை பற்றித்தான் இதில் நாம் காண இருக்கிறோம். குளியாப்பட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் இளைஞர் தனது காதலியின் வீட்டிற்கு சென்ற நிலையில் காணாமல் போயிருக்கிறார். இந்த இளைஞர் காணாமல் போன சம்பவம் தொடர்பாக அந்த இளைஞனின் காதலி மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களை கைது செய்ய காவல்துறை பொதுமக்களின் உதவியை நாடி நிற்கிறது. சம்பவத்துக்கு பின்னர் தற்போது காணாமல் போயுள்ள பிரதான சந்தேக நபரின் குடும்பத்தை கைது செய்வதற்கு பொதுமக்கள் ஆதரவை நாடி நிற்க காவல்துறை அந்த குடும்ப புகைப்படத்தையும் வெளியிட்டிருக்கிறது. குளியாப்பிட்டிய கபலாவ பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடைய சுசிதா ஜெயவன்ச என்பவரே கடந்த 10 நாட்களுக்கு முன்னர் காணாமல் போயிருந்தார். கடைசியாக காதலியின் தந்தை தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டதை அடுத்து அவர் அவர்களின் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அவரை காதலியின் தந்தை மற்றும் 2 கொத்தனார்களுடன் சேர்ந்து தாக்கியது கண்டுபிடிக்கப்பட்டதாக காவல்துறையினர் இப்போது ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். இதன்படி குறித்த இளைஞரை பிரதேசத்தில் உள்ள முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் ஒருவரின் வீட்டிற்கு அழைத்துச் செல்லுமாறு காதலியின் தந்தை கூறியதாக கைது செய்யப்பட்ட கொத்தனார்கள் இருவரும் வாக்குமூலம் அளித்துள்ளனர். இந்த சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரும் அவரது மனைவியும் காணாமல் போன இளைஞனின் காதலியான அவரது மகள் மற்றும் 2 மகன்களும் பிரதான சந்தேக நபரின் சகோதரி மற்றும் அவரது கணவரும் வீடுகளை விட்டு வெளியேறி வேறு பிரதேசங்களில் குடியேறியிருக்கிறார்கள். காவல்துறை ஊடக பேச்சாளர் அலுவலகம் இது தொடர்பான அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த ஊடகங்களுக்கு காவல்துறை ஒரு புகைப்படத்தை வெளியிட்டுள்ளது. இந்த புகைப்படத்தில் உள்ளவர்களை எங்கேனும் எவரேனும் காண்பின் அவர்களை தொடர்பு கொள்ளுமாறு காவல்துறை வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. இந்த பின்னணி ஒரு பக்கம் இருக்க, இந்த சம்பவத்திற்கு உதவிய குற்றச்சாட்டின் கீழ் பிரதான சந்தேக நபரின் பெற்றோர் மற்றும் மாமனார் குளியாப்பிட்டிய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு அவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு இப்போது விளக்கமறியலிலும் வைக்கப்பட்டுள்ளார்கள்.